நாகேந்திரநாத் பாதுரி அந்தரத்தில் மிதக்கும் மகான். ஒன்று. முதல் முதலில் யோகத்தை விவரித்துக் கூறியவர். இரண்டு. மூச்சை ஒழுங்குபடுத்துவதன் மூலம் பிராண சக்தியை கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் வழிமுறைகள் பஸ்திரிகா, துருத்திகள், பிராணாயாமம் மனத்தை நிலைப்படுத்தும். மூன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் சார்பான் பேராசிரியர் ஜல்ஸ் போய்ஸ் என்பவர் பிரெஞ்சு உளவியல் அறிஞர்கள் உயர் உணர்வு நிலையைப் பற்றி ஆய்வு செய்து அதை ஏற்றுக் கொண்டுள்ளார்கள் என்று கூறினார். அதனுடைய உயர்ந்த நிலையில் பிராய்ட் என்பவர் கண்டுபிடித்த உள் மனதிற்கு நேர் எதிரிடையானதாகும். மேலும் மனிதனை வெறும் மேன்மையானதொரு மிருகமாக அல்லாமல் உண்மையான மனிதனாக்கும் சக்தி அதனுள் அடங்கியுள்ளது. அந்த பிரபஞ்ச அறிஞர் விளக்குகிறார். மனதில் உயர் உணர்வு நிலை எழுவதை மங்கிய நிலை கௌஹியம் என்றோ மனோவசியப்பட்ட நிலை ஹைப்பர்டிசம் என்றோ குழப்பக்கூடாது. மனதின் உயர் உணர்வு நிலை என்பது உண்மையில் எமர்சன் கூறிய அந்தராத்மா ஆகும். அது வெகு காலமாக தத்துவார்த்தமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் சமீப காலத்தில் தான் விஞ்ஞான பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டது. பார்க்க பக்கம் நூற்றி எண்பத்தேழு அடிக்குறிப்பு. அந்தராத்மா என்ற புத்தகத்தில் எமர்சன் எழுதியுள்ளார், எல்லா ஞானத்தையும் எல்லா நன்மைகளையும் உள்ளடக்கிய ஒரு கோயிலின் வெளித்தோற்றம் தான் மனிதன். நாம் சாதாரணமாக காணும் உண்ணுவதும் பருகுவதும் நடுவதும் எண்ணுவதும் ஆகியவற்றை செய்யும் மனிதன் நமக்கு தெரிந்த வரையில் தன்னை வெளிப்படுத்துவதில்லை. ஆனால் தவறாகவே தன்னை வெளிப்படுத்துகிறான். அவனை நாம் மதிப்பதில்லை. ஆனால் ஆத்மாவினுடைய அங்கமாக உள்ள மனிதன் தன் செயல்களின் மூலம் அதனை வெளிப்படுத்தும் பொழுது அவ்வாத்மா நம்மை மண்டியிட்டு பணிய வைக்கிறது. கடவுளின் எல்லா குண நலன்களையும் ஆன்மீகத்தின் ஆழங்களையும் ஏற்க நாம் ஒரு பக்கத்தில் ஆயத்தமாகிறோம். நான்கு. கடவுளை உண்மையில் உணர்ந்தறிதல். ஐந்து. அவர் முழு பெயர் நாகேந்திர நாத் பாதுரி. கிறிஸ்தவ உலகத்தில் மிதக்கும் சித்தர்களில் பதினேழாவது நூற்றாண்டில் கூபர்டினோவின் புனித ஜோசப்பும் ஒருவர் ஆவார். அவருடைய விந்தைகளை பார்த்த பலர் சாட்சி கூறியுள்ளார்கள்.
புனித ஜோசப் இவ்வுலக நிகழ்ச்சிகளில் காட்டிய ஞாபக மறதி உண்மையில் அவர் தெய்வ நினைவில் லயித்திருந்ததால்தான். அவருடைய மடத்தில் வசிக்கும் சகோதர சந்நியாசிகள் அவரை பொது உணவு மேஜையில் பரிமாறவே விடுவதில்லை. ஏனெனில் அவர் கையில் உள்ள பீங்கான் பாத்திரத்துடன் கூரைக்குச் சென்று விடுவாராம். அந்த சாது நீண்ட நேரத்திற்கு தொடர்ச்சியாக பூமியில் நிலைக்க முடியாத காரணத்தினால் சாதாரண வேலைகளுக்கு விசித்திரமான முறையில் தகுதியற்றவராயிருந்தார். அடிக்கடி ஒரு புனிதச் சிலையின் காட்சி அவரை ஆனந்தத்தில் செங்குத்தாக பறக்க வைக்க போதுமானதாயிருந்தது. இரு சாதுக்களும் கல்லான ஒன்றும் மனித உருவத்திலான ஒன்றுமாக மேலே காற்றில் சுற்றி வருவதை காணலாம். மிக உயர்ந்த ஆத்மாவான அவிலாவின் புனித தெரசாவிற்கு சரீரத்துடன் மேலே எழும்புவது மிகுந்த தொல்லை கொடுப்பதாக இருந்தது. அதிகமான நிர்வாக கடமைகளில் கட்டுண்டிருந்த அவர் மேலெழும்பும் அனுபவங்களை வீணாக தடுக்க முயன்றார். ஆனால் இறைவன் வேறு விதமாக எண்ணும் பொழுது சிறு முன்னெச்சரிக்கைகள் வீணே என்று அவர் எழுதியுள்ளார். ஸ்பெயினில் ஆல்பா என்னுமிடத்திலுள்ள மாதா கோவிலில் இருக்கும் சமாதியிலுள்ள அவர் உடல் நானூறு ஆண்டுகளாக கெடாமல் இருந்து வந்ததுடன் அவ்விடத்தில் மலர்களின் மணமும் வீசிக்கொண்டிருக்கிறது. அவ்விடம் எண்ணிலடங்கா அதிசயங்களை கண்டுள்ளது. நன்றி, வணக்கம்.